என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியை அடைகிறேன். பாபா பல்வேறு விஷயங்களை நமக்கு செய்து வருகிறார். நம்முடைய வாழ்க்கையின் தரத்தையும் உயர்த்தி வருவார். பாபாவின் சொல்படி நாம் கேட்டு நடந்தால் பல நன்மைகள் நம்மை தேடி வரும் என்பது உண்மை. எனவே நாம் பாபாவின் சொல்படி எப்பொழுதுமே கேட்போம். பாபாவின் சொல்படி எப்படி கேட்க முடியும்? பாபா நம்மோடு பேசுவாரா? கண்டிப்பாக பேசுவார். பாபா எப்படி பேசுவார் என்றால், சாய் சச்சரிதம் நாம் படிக்க படிக்க பாபா நம்மோடு பேசிக் கொண்டிருப்பார். ஏனென்றால் இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் பாபா நமக்கு உணர்த்துவார். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நமக்கு தீர்வு வேண்டும் என்றால் சச்சரிதம் மிகப்பெரிய பொக்கிஷம் நமக்கு. இதை நாம் தொடர்ந்து படித்து கொண்டு வந்தால் நமக்கு ஒரு சிக்கலான நேரத்தில் அதற்கு சில வழிகளை பாபா அதில் செய்திருப்பார். இதை நாம் பொறுமையாக உணர்ந்து படிக்க வேண்டும் என்பது உண்மை. பாபாவின் பிறந்தநாள் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் ஒரு சில விஷயங்களை பாபா எனக்கு உணர்த்தியிருக்கிறார். இப்போது நான் படிக்கப் போகிற சச்சரிதம் அத்தியாயம் 18, 19, பக்கம் 185. உழைப்புக்கு கூலி. ஒரு நாள் மதியான வேளையில் ராதாகிருஷ்ணமாயின் வீட்டிற்கு அருகில் பாபா வந்து, எனக்கு ஒரு ஏணி கொண்டு வாருங்கள் என்று கூறினார். சிலர் அதை கொண்டு வந்து பாபா குறிப்பிட்டபடி அதை ஒரு வீட்டு சுவரில் சாய்த்து வைத்தனர். வாமன் கோந்தருடைய வீட்டு கூரையின் மீது ஏறி ராதாகிருஷ்ணமாயின் கூரையின் மீது நடந்து சென்று மற்றொரு மூலையிலிருந்து கீழே இறங்கினார். பாபா எந்த குறிக்கோளுடன் இருந்தார் என்பதை ஒருவரும் அறிய இயலவில்லை. மலேரியா காய்ச்சலால் ராதாகிருஷ்ணமாயி நடுங்கிக் கொண்டிருந்தார். அதை ஓட்டி விரட்டுவதற்கு பொருட்டே அவர் மேலே ஏறி இருக்கலாம். கீழே இறங்கியவுடன் ஏணியை கொண்டு வந்தவர்களுக்கு பாபா 2 ரூபாய் கொடுத்தார். சிலர் தைரியத்துடன் பாபாவை ஏன் அவர்களுக்கு இவ்வளவு அதிகம் கொடுத்தார் என்று கேட்டார். அதற்கு அவர், ஒருவரும் மற்றவரின் உழைப்பை வெறுமையாக கொல்லக்கூடாது என்றும் கூறினார். உழைப்பவனுக்கு அவனுக்கு உண்மையான உரியவை ஒழுங்காகவும் தாராளமாகவும் கொடுக்கப்பட வேண்டும். பாபா அறிவுறுத்திய கொள்கை பின்பற்றப்பட்டால், அதாவது உழைப்பிற்கான கூலியை ஒழுங்காகவும் திருப்தியாகவும் அளிக்கப்பட்டால் தொழிலாளர்கள் இன்னும் சிறப்பாக வேலை செய்வார்கள். தொழிலாளர்களும் முதலாளிகளும் லாபம் அடைவார்கள். இழுத்து மூடுவதற்கோ வேலை நிறுத்தங்களுக்கோ இடமில்லை. தொழிலாளரும் முதலாளியும் மனம் ஸ்தாபம் இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பார்கள் என்று சச்சரிதத்தில் தெளிவாக கூறியிருப்பார். உழைப்புக்கு கூலி.
ராதாகிருஷ்ணமாய்க்கு மலேரியா நோய் இருக்கும். பாபா அங்க போகும்போது அதை உணர்வாரு. ஒருத்தரை ஏணி எடுத்துன்னு வந்து இங்க வைங்கன்னுவாரு. ஒருத்தர் ஏணி எடுத்தாந்து அந்த வீட்டாண்ட வைப்பாங்க. இவர் இந்த ஏணி மேல ஏறி வீட்டு கூரையில நடந்து அந்த பக்கமா ஏணி திருப்பி எடுத்தாந்து வைப்பாங்க. அதுல இருந்து இறங்கி கீழே வந்துருவாரு. ராதாகிருஷ்ணமாய்க்கு மலேரியா நோய் இருக்கிற இடம் தெரியாம போயிடும். ஏணியை கொண்டு வந்தவங்களுக்கு 2 ரூபாய் கொடுப்பாரு. அது அந்த காலத்துல ரொம்ப பெரிய தொகை தான். இருந்தாலும் பாபா கிட்ட ஒருத்தன் கேட்பாங்க, ஏன் சாய் இவ்வளோ பெரிய தொகை கொடுக்குறீங்களே, இது நியாயமான இது? நீங்க ஏணியை தூக்கின்னு வந்ததை மட்டும்தான் பாத்தீங்க, அது இவர்களுடைய உழைப்புக்கு, இவர்கள் உழைப்புக்கு சரியான கூலியை நான் கொடுக்கணும், அதுதான் உண்மை சொல்லி அந்த 2 ரூபா கொடுப்பாரு. இதுக்கும் இப்ப நான் சொல்ல போற ஒரு விஷயத்துக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. சந்தனத்துல பாபா செஞ்ச ஒரு அந்த தம்பியை நீங்க பார்த்துருப்பீங்க. போன வருஷம் கூட அவர் சந்தனத்துல எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. அப்ப நான் அவருக்கு எதுவுமே செய்யல. அவருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் ஒரு சச்சரிதை மட்டும் தான் கொடுத்தோம். விலை மதிக்க முடியாததான். இருந்தாலும் அவர் உழைப்புக்கேற்ற ஊதியமானு எனக்கு ஒரு சந்தேகமா இருந்து, அதனால நான் கொடுத்ததே போதும், நான் திருப்திப்பட்டுட்டேன். நான் அதை கொடுத்தாலும் அவர் வாங்க மாட்டார், அது வேற விஷயம். இந்த வாட்டி அது எல்லாமே செஞ்சு என்கிட்ட பேசிட்டாரு போன்ல. நம்ம பிறந்த நாள் விழா கொண்டாடுறதுக்கு முன்னாடியே ஒரு கனவு, என் கனவுல பாபா வந்தாரு. வந்தவொடனே, நீ எப்பயுமே அவனை வேலை வாங்குற, உழைப்புக்கேற்ற ஊதியம் எப்பயா தந்திருக்கிறியா அவனுக்குன்னு என்கிட்ட சொன்னாரு. நான் கேட்டேன் பாபா கிட்ட, என்ன சாய் நான் எல்லாம் தான் கொடுத்துன்னுக்கிறேன்னு, நீ கொடுக்கறது பத்தாது, அவன் என்ன உழைச்சானோ அந்த உழைப்புக்கு நீ கண்டிப்பா கூலி கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அவர் கை விரலை காமிக்கிறாரு. அதுல ஒரு மோதிரம் இருக்கு. நான் புரிஞ்சுக்கினேன், ஓ பாபா ஏதோ ஒண்ணு கொடுக்க சொல்றாருன்ட்டு. அதுக்கப்புறமா காலையில எழுந்தவொடனே அந்த தம்பிக்கிட்ட ஏற்கனவே நான் பாபா மோதிரம் ஒண்ணு வாங்கி கொடுத்தேன் சீரடிக்கு போயிட்டு வந்து. அந்த அளவு எனக்கு தெரியும். நேராக கடைக்கு போனேன். அவர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தங்கத்துல ஒரு சின்ன ஒரு மோதிரம் வாங்கினேன். ரொம்ப பெருசா இல்லை, என் சக்திக்கு உட்பட்டு தங்கத்துல ஒரு மோதிரம் வாங்கி அதை அவருக்கு அன்னைக்கு கொடுத்தேன். உண்மையிலேயே பாபா சொல்லி தான் கொடுத்தேன். பாபா சொன்ன ஒரே வார்த்தை, உழைப்புக்கு கூலி நீ கொடுத்தே ஆகணும்னு. அதை நான் கொடுக்கும்போது கூட அவர் வேணான்னு சொன்னாரு. இருந்தாலும் பாபா சொன்ன ஒரு காரணத்திற்காக நான் அவருக்கு கொடுத்துட்டேன். எப்பயுமே பாபா நாம என்ன செய்யணும்ன்றத பாபா தான் முடிவு பண்ணுவாரு. நாம் அதை செஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதனுடைய வீடியோ கிளிப்பிங்கை இப்ப பாருங்க. பாபாவை சொல்லி நான் அவருக்கு மோதிரம் போட்டேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த தம்பிக்கு ரொம்ப சந்தோஷம். உழைப்புக்கேற்ற கூலி நாம் கண்டிப்பாக கொடுக்கணும் என்பதை பாபா உணர்த்தியதற்கு பாபாவுக்கும் நன்றி. ஓம்.
எங்க போயிடா பையங்கிறான் பாரு. அந்த பையனுக்கு தான் தெரியும்.
அவருக்கு நாம ஏதாவது சிறப்பு செஞ்சே ஆகணும். காரணம் என்னன்னா, போன வாட்டியே செஞ்சாரு, அப்ப என்கிட்ட எதுவுமே இல்லை. பாபா இப்ப நிறைய கொடுத்திருக்கிறாரு. இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காக பல பேர் பல உதவி செஞ்சிருக்கிறாங்க. அது எல்லாமே எல்லாருக்கும் போய் சேரணும். சாப்பாடுல இருந்து எல்லாமே எனக்கு பல பேர் உதவி செஞ்சிருக்கிறாங்க. இது எல்லாமே பாபாவின் ஆசையால மட்டும்தான் நடந்திருக்கும். இது நான் தனியா நடத்தியிருந்தேன்னா கண்டிப்பா அந்த ஒரு சிறப்பு வந்திருக்காது. பாபா சொன்ன ஒரே விஷயத்துக்காக இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சோம். மிக சிறப்பா எந்த ஒரு தடங்களும் இல்லாம எல்லாத்தையுமே காரியத்தை ஒண்ணு ஒண்ணா எடுத்து நடத்திட்டு வர்றாரு. இந்த சத்திரம் கேட்க வரும்போது அந்த ரேட்ல இல்லைன்னாங்க. ஒரு நாள் கழிச்சு வந்து கேட்க, இல்லைங்க ஏற்கனவே புக் பண்ணியிருந்தவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க, நீங்க பண்ணிக்கங்கன்ட்டாங்க. சமையல்காரருக்கு போய் கேட்டான், மொத்தம் 37,000 ரூபாய் ஆகுனாரு. நான் சொன்னேன், பாபா போயிட்டோன்னா பரவாயில்ல 7,000 தர வேணாம், 30,000 கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இப்படி இந்த பூ டிசைன் பண்றவரு, இப்படி எல்லாருமே பாபான்னு சொன்னோன்னா எல்லாமே வேலையை குறைச்சி கொடுத்தாங்க. என்னுடைய சுமையை குறைச்சிட்டாங்க. அதுக்கு எல்லாமே காரணம் நம்மளுடைய சத்குரு சாய்பாபா. பல பேர் பல அனுபவத்தை சொல்லியிருப்பீங்க, இன்னும் பல பேர் சொல்லியிருப்பீங்க. தமிழ்நாட்டில இருந்து பல பேர் இங்க வந்திருந்தாங்க, பல மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. காலையில கிளம்பி மதியானம் வந்தவங்களா இருக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் நன்றி. நம்ம சாய்பாபா கூட்டு பிரார்த்தனை மையத்தின் சார்பா இவருக்கு ஒரு சின்ன ஒரு வெகுமதி கொடுக்குறேன் உங்க முன்னாடி.
இவர் இதான் அருளோட பாபாவோட ஆசீர்வாதத்தால இவர் எதிர்பார்க்கிற ஜாப் கிடைச்சி இவர் நல்ல வாழ்க்கையில முன்னேறி வருவாரு. பாபா எப்பவுமே இவருக்கு துணையா இருந்து அவரோட அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பாரு. அவருக்காக நாமளும் பிரார்த்தனை பண்ணுவோம் பாபா கிட்ட, கண்டிப்பா அவர் நல்லா வருவார்.
நான் இந்த முடிவு கூட நான் எடுக்கல. நான் இந்த மாதிரி முடிவு எடுத்து நேற்று காலையில வரைக்கும் எங்களுக்கு அந்த ஐடியாவே இல்லை.
நேற்று நைட் தான், முந்தா நேற்று நைட்டு தூங்கும் போது தான் பாபா வந்தார் கனவுல. எப்பயுமே அவனை வேலை வாங்குற, ஏதாவது கொடுக்குறியான்னு கேட்டாரு. எனக்கு புரியவே இல்லை, என்னடா இவரு எதுவுமே கொடுக்கல. நான் போனாட்டி இவர் எது கொடுத்தாலும் வாங்க மாட்டாரு. நான் போனாட்டியே கொடுத்தேன், நான் பாபாவுக்காக வாங்க மாட்டேன்னாரு. இது வரைக்கும் அவருக்கு தெரியாது நான் வாங்கினது. காரணம் என்னன்னா, பாபா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான். இது சின்ன அன்பளிப்பு தான். எனக்கு தெரிஞ்ச என்கிட்ட நிறைய பணம் தான், இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்டேன். உண்மையான உழைப்புக்கு சரியான கூலி கொடுக்கணும்னு பாபா சொல்லியிருக்கிறார். ஒரு சின்ன ஏணி தூக்கி போனதுக்கு 2 ரூபா அந்த காலத்திலே கொடுத்தாரு. எல்லாம் கேட்பாங்க, இந்த ஏணி தூக்கி போனதுக்கு அவங்களுக்கு அந்த 2 ரூபா தூக்கி பாபா கேட்பாரு. உழைப்புக்கேற்ற கூலியை கொடுத்திருந்தாதான் நான் மனசு சந்தோஷமா இருக்கணும்னாரு. எனவே என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவருக்கு. அவர் வாழ்க்கையில நல்ல ஒரு மேலும் பெரிய ஆளா வரணும் பாபாவின் ஆசீர்வாதித்தார். ஒரு சில வார்த்தைகள் அவரும் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்க ஃபர்ஸ்ட் வரும்போது நான் எனக்கு ஒரு வேலை, அதாவது காலேஜ் முடிச்சுட்டேன். நான் காலேஜ் முடிச்சுட்டு ஜாப் இல்லாம தான் இங்க வந்துட்டு இருந்தேன். சாயப்பா யூடியூப்பை பார்த்துட்டு தான் நான் எனக்கு ஜாப் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அம்மாவும் சரி அப்பாவும் சரி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சாயப்பாவோட யூடியூப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வந்தேன் நான். அதுக்கப்புறம் சாயப்பா என்ன சொன்னா, கண்டிப்பா உனக்கு ஜாப் கண்டிப்பா கிடைக்கும்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அதுக்கேற்ற மாதிரியே உடனே அவர் சொன்ன அடுத்த வாரமே எனக்கு HDFC பேங்க்ல இருந்து வேலை கிடைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் உடனே சாயப்பா கிட்ட உடனே கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி HDFC இருந்து வேலை கிடைச்சிருப்பா அப்படின்னு. இதுவும் டெம்பரரி தான், நீ போய் பயப்படாம இது போய் ஜாப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரிப்பா அதுவும் அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஜாப் போனேன். ஃபர்ஸ்ட் சேலரி 9,000 மாதிரி கேட்டான். அதுக்கப்புறம் தான் சாயப்பா கிட்ட நான் இது மாதிரி அலங்காரம்லாம் பண்ணுவேன் சாமி அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன இல்லைன்னா பாபாவை பண்ணி கொண்டு வர முடியுமா அப்படின்னு. நான் வந்து இவங்ககிட்ட சரி பண்ண முடியும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா வீட்டுக்கு போனோடனே எனக்கு உடனே எங்க பாபாவை பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு. ஏன்னா முருகன் சிவன் பிள்ளையாரெல்லாம் ஈஸியா பண்ணிடலாம், பாபாவை பண்ண முடியாது. ஏன்னா அந்த வயசான தோற்றம் அதெல்லாம் கொண்டு வரணும்னா முடியாத காரியம் அது. அதே என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல. அந்த 100வது சமாதி அன்னைக்கு பார்த்து ஃபுல்லா வருங்க எனக்கு. நவராத்திரி முதற்கொண்டு எல்லாமே வருங்க. அப்புறம் சாயப்பா கிட்ட தான் கேட்டேன், எனக்கு பாபாவை உங்ககிட்ட நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டா, பட் ஆனா எனக்கு பண்ண முடியாது சுவாமி. ஏன்னா அது அவரோட வயசான இதெல்லாம் கொண்டு வரணும் ரொம்ப கஷ்டம் அது. ஏன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை, பாபாவா வந்து உட்காருவாரு. அதுக்கேற்ற மாதிரி பாபாவா வந்து உடனே உட்கார்ந்து அதுக்கேற்ற இதுவும் நல்ல இது வந்துச்சு. அதே போல இந்த இதுக்கும் அப்படிதான் பண்ணாங்க. இவங்க பாபாவோட பிறந்த நாள் அன்னைக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு டைமே இல்லை. இன்னும் பாத்தீங்கன்னா நேற்று நான் நைட் ஷிஃப்ட் போயிட்டு அதுக்கப்புறம் தான் இங்க வந்து இது பண்ணிட்டு இருந்தேன். என்ன பண்றதுன்னே தெரியல. சரி பாபா கிட்ட தான் கேட்டுட்டு இருந்தா ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி அதை சும்மா பேஸ் பண்ண போட்டு ஒரு வாட்டி போட்டு அனுப்புனேன் அவங்களுக்கு. சாயப்பா சொன்னாரு, இல்லை இது சரியா வரல அப்படின்னு. என்ன சரியா வரலன்னு சொல்லி திருப்பி நானே போட்டேன். அதை பார்த்துட்டு சாயப்பா வந்து சரி இது ஓகே, இது நல்லா இருக்கு, இதுவே பண்ணுங்க.
எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் கிடையாது. நான் எது பண்ணாலும் கரெக்டா பண்ணணும் அப்படின்னு எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். திருப்பி ஃபுல்லா எல்லாமே பிரிச்சு போட்டுட்டு திருப்பி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பொறுமையா பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி கரெக்டா இது பண்ண அதுக்கப்புறம் இந்த பாபா தானா வந்து இது பண்ணேன். முகம் கூட சரி நான் எப்படி யோகா பண்ணலாம் அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் தாயப்பா கிட்ட கூட அதான் சொல்லிட்டு இருந்தேன், நான் முகம் பண்ணி பார்ப்பேன், வந்தா ஓகே, இல்லைன்னா திருப்பி நான் அதை கலைச்சிட்டு நான் திருப்பி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி உடனே சும்மா படுத்துட்டு தான் இருந்தேன். நான் திடீர்னு சரி எழுந்து போனேன், நல்லா இருந்தேன், அப்படியே அப்படியே பண்ணி அப்படியே இருந்து வந்தேன், அப்படியே உருவம் அப்படியே வந்து வேற எந்த வித இதுவுமே கிடையாது. இன்னும் பாத்தீங்கன்னா பாபாவோட முகமே இருக்கும், அந்த விரிச்சலே இதுவா இருக்காது, முகத்துல மட்டும் விரிச்சலே இருந்திருக்காது. நானே ஆச்சரியப்பட்டேன், இப்போ முகத்துல மட்டும் விரிச்சலே இல்லப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் சொன்னாங்க தாய் பாபாவோட போட்டோ வச்சுதான் அப்படியே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒரு ஒரு கதையும் விஷயங்கள் எல்லாமே அவரை பார்த்து பார்த்து தான் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டும் எல்லாம் தாயோட ஆசீர்வாதம் தான் இருக்கும்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.